ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Ishana Neelakandan. உங்கள் எல்லார்ட்டையும் சில விஷயம் பேசலான்னு வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இதுவரை என்னோடய கதைகள் மட்டும்தான் எல்லாமே போட்டுட்ருக்கேன். எல்லாமே என்னோடய சொந்த கதைகள் மட்டும்தான். அதில் வர ஸ்டோரிஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு இருப்பீங்க. அந்த ஸ்டோரிஸ் வேறு எந்த சேனல்லையாச்சும் நீங்கள் பார்த்தீங்கனாலோ இல்லை அதை தழுவி அதாவது கேரக்டர்ஸ் மாற்றி அது மாதிரி எழுதியிருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நிறையா யூடியூப் சேனல்ஸ் வந்து ஸ்டோரிஸ் வந்து திருடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய கதைகள் வந்து பத்மினி செல்வராஜ் ஆடியோ நாவல்ஸில் மட்டும்தான் இதுவரையும் கொடுத்துருக்கேன். வேறு எங்கேயும் என்னோடய கதைகள் நான் கொடுக்கல. இந்த ரெண்டு சேனலை தவிர்த்து வேறு எங்கேயும் என்னோடய கதைகள் கேட்டிங்கன்னா இங்கே கமெண்ட் செக்ஷனில் வந்து கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இங்கே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Email id கொடுத்துருக்கேன். அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு மெயில் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட கதைகளுக்கு மட்டும் இதை சொல்லலை, வேறு எந்த ரைட்டரோட கதையாச்சும் வேறு எங்கேயாச்சும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அதை இன்ஃபார்ம் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்கும். இது மாதிரி திருட்டு ஆடியோ போடுறத கொஞ்சம் தவிர்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் Email id, Facebook ID எல்லாமே இருக்குது. எதில் வேணாலும் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வேறு எங்கேயும் இந்த ஸ்டோரிஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் புது கதை உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சோன்னே போட ஆரம்பிக்கிறேன். முதல் முறையாக என்னோடய சொந்த குரலில் பேசுகிறேன். இந்த உதவியை நான் நேரடியாக கேட்கணுன்னு விரும்பினேன். அதனால தான் என்னோடய வாய்ஸில் பேசுகிறேன். நல்லா இல்லாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கதை கேட்குறவங்க சிரமம் பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.